தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட அன்னம்மாள் இன்ஸ்டியூட் of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட கேர்ள்ஸ்க்குன்னு ஹாஸ்டல் 2 பிளாக் கேம்பஸ்குள்ளேயே இருக்கு. ஏறக்குறைய 150 ரூம்ஸ் இருக்கு. ஒரு ரூமுக்கு 3 கேர்ள்ஸ் அப்படின்னு 450 பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. மாணவர்களுக்கு முறையான முன் அறிவிப்பு இல்லாம 115 மாணவிகளையும் அக்காமடேட் பண்றாங்க. அப்படி பார்க்கும்போது 3 பேர் இருந்த ரூம்ல 4 பேர் 5 பேர்னு அக்காமடேட் பண்ண போறாங்க. உள்ள மேனேஜ்மெண்ட் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, வெளியே வந்து போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அட்வொகேட் அப்படிங்கிற அடிப்படையில ASF state vice president அப்படிங்கிற அடிப்படையில உள்ள போறேன். அவ்வளவு நேரம் படிக்கட்டுல உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்த கல்லூரி நிர்வாகம் நான் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன கேள்வி கேட்க வராங்க. உடனே வெளியில இருந்து காவல்துறை எல்லாரும் உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்துட்டு நீங்க எப்படி உள்ள இருக்கலாம், வெளியே போங்க, வெளியே போங்க, வெளியே போங்க. ஒரு அக்ரஸிவான ஒரு பிஹேவியர் தான் நேத்து காவல்துறை கிட்ட இருந்து நாங்க பார்த்தோம். நம்ம போராடல அப்படின்னா இதுக்கான தீர்வு கிடைக்காதுன்னு சொல்லி உடனடியாக 24ஆம் தேதி ஜூன் மாசம் நேத்து போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. மதியானம் 2 மணிக்கு மாணவர்கள் போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. உள்ள கல்லூரி நிர்வாகம் வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. 450 பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற ஒரு காலேஜ் ஹாஸ்டல்லே 48 ரெஸ்ட் ரூம் தான் இருக்கு. அது போக இன்னும் 115 மாணவர்களை அவங்களை அக்காமடேட் பண்ணது. இந்த இடத்துல மாணவர்களை பத்தின மாணவர்களுக்கும் மாணவிகளுக்குமான ஹாஸ்டல்ஸ் உள்ள கட்டுறதுக்கான நிதியை ஏற்கனவே ஒதுக்கியாச்சு. அப்படி ஒதுக்கியும் கூட இன்னமும் எந்த நடவடிக்கையும் அவங்க எடுக்கவே கிடையாது. உட்காந்து கத்திட்டு நீங்க கலைஞ்சு போயிருவீங்கிற ஒரு மெத்தன போக்குல ஒரு அதிகார தோரணையில கல்லூரி நிர்வாகம் வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருக்கு. அந்த நிதியை பயன்படுத்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்காம மெத்தன போக்குல செயல்பட்டு இருக்கிறது தான் மாணவர்கள் பாதிக்கப்படுறதுக்கான காரணம். ஒரு ரூமுக்கு 62.5 ஸ்கொயர் ஃபீட் இருந்தா மட்டும்தான் ஒரு ரூம்ல 4 பேர் அக்காமடேட் பண்ணணும்னு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் சொல்றாங்க. அதை விட ரொம்ப கம்மியான ஸ்கொயர் ஃபீட்ல தான் ஆல்ரெடி அந்த ஹாஸ்டல் ரூம்ஸ் இருக்கு.
ம்.
ஆனா இவங்க இப்போ அதுல 4 பேர் 5 பேர்னு கொண்டு வரது ஏறக்குறைய 700 மாணவிகள் இருக்கு.
Arrowroots நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது advocate sinega ma'am தான். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போ தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியில் பிரச்சனை வந்து போயிட்டு இருக்கு, போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் பெருசாக அந்த அந்த நியூஸ் வந்து வெளியே யாருக்குமே தெரிய வரல. பெருசாக பெரிதளவில் எந்த ஒரு சேனலுமே கவர் பண்ணல. ஃபர்ஸ்ட் அந்த பிரச்சனை என்ன, அது எத்தனை நாளாக அங்கே நடந்துகிட்டு இருக்கு?
தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டியோட கேம்பஸ் வந்து தரமணியில் அமைஞ்சிருக்கு. இந்த கேம்பஸ்ல வந்து பாத்தீங்கன்னா கேர்ள்ஸ்க்குன்னு ஹாஸ்டல் 2 பிளாக் கேம்பஸ்குள்ளேயே இருக்கு. அந்த 2 பிளாக்ல ஏறக்குறைய 150 ரூம்ஸ் இருக்கு.
ம்.
அந்த 150 ரூம்ஸ்ல ஒரு ரூமுக்கு 3 கேர்ள்ஸ் அப்படின்னு அப்ராக்சிமேட்லி 450 பிளஸ் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க, கேர்ள்ஸ் இருக்காங்க. அது போக சேப்பாக்ல வந்துட்டு ஒரு பில்டிங் லீஸுக்கு எடுத்து கிட்டத்தட்ட 2018ல இருந்து அந்த பில்டிங் வந்து இயங்கிட்டு இருக்கு.
ம்.
இங்க வந்து ரூம்ஸ் வந்து பற்றாக்குறை இருக்கிறதுனால எக்ஸ்ட்ரா சேப்பாக்ல வந்துட்டு ஒரு பில்டிங் லீஸ்க்கு எடுத்து அந்த பில்டிங்ல வந்துட்டு அப்ராக்சிமேட்லி 115 கேர்ள்ஸ் வந்துட்டு அக்காமடேட் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த சேப்பாக்ல இருக்கக்கூடிய லீஸ்க்கு எடுத்த அந்த பில்டிங்கோட ஸ்டெபிலிட்டி வந்துட்டு கேள்விக்குறியா இருக்கு, அதோட தன்மை வந்து கேள்விக்குறியாக இருக்கு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு இதனால எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மாணவர்களுக்கு எந்த ஒரு முன்னறிவிப்பும் முறையான முன்னறிவிப்பு இல்லாம அந்த 115 மாணவிகளையும் உடனடியா தரமணி கேம்பஸ்ல இருக்கக்கூடிய ஹாஸ்டல்ல அக்காமடேட் பண்றாங்க.
ம்.
அப்படி பார்க்கும்போது 150 ரூம்ஸ்ல 3 பேர் இருந்த ரூம்ல 4 பேர் 5 பேர்னு அக்காமடேட் பண்ண போறாங்க.
ஓகே.
அப்படி பண்ணும்போது பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஒரு ரூம்ல 3 பேர் இருக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு. இன்னொன்னு இதுல விட மிக முக்கிய பிரச்சனை என்னன்னா ரெஸ்ட் ரூம்ஸ் தான். வெறும் 48 ரெஸ்ட் ரூம்ஸ் தான் இருக்கு. 450+ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கிற ஒரு காலேஜ் ஹாஸ்டல்லே 48 ரெஸ்ட் ரூம் தான் இருக்கு. இதுலயே மாணவர்கள் சிரமப்பட்டுட்டு தான் இருக்காங்க. அது போக இன்னும் 115 மாணவர்களை எந்த ஒரு ரெஸ்ட் ரூம்ஸ்க்கான எக்ஸ்ட்ரா ரெஸ்ட் ரூம்ஸை கொண்டு வராம உடனடியாக அவங்களை அக்காமடேட் பண்ணது பெரிய பிரச்சனைகளை மாணவர்களுக்கு கொடுக்குது.
ம்
இதை விட இன்னும் முக்கியமான பிரச்சனை என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் கவுன்சிலிங் முடிஞ்சு வரல.
ம்
அவங்களும் வந்தாங்கன்னா அதுல ஒரு 100+ ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. அப்படி பார்க்கும்போது அப்ராக்சிமேட்லி ஏறக்குறைய 700 மாணவிகள் இருப்பாங்க. அவங்களுக்கு வெறும் 48 ரெஸ்ட் ரூம்ஸ் தான். அப்படிங்கும்போது இந்த இடத்துல மாணவர்களை பத்தின எந்த ஒரு அக்கறையுமே இல்லாம அவங்களுடைய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய குறையை வந்து சரி செய்யாம கல்லூரி நிர்வாகம் இந்த மாதிரி ஒரு உடனடியான நடவடிக்கை எடுத்திருக்கிறது கண்டனத்திற்குரியது.
ம்
அதனால மாணவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த பிரச்சனை காலேஜ் ஆரம்பிச்சு ஒரு வாரம் தான் ஆகுது, செமஸ்டர்ஸ் முடிஞ்சு ரீஓப்பன் ஆகி ஒரு வாரம் தான் ஆகுது. இந்த ஒரு வாரமா இந்த பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. மாணவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, முதல்ல பேச்சுவார்த்தை தான் நடத்துறாங்க, ரெக்வஸ்ட் பண்றாங்க. அப்படி ரெக்வஸ்ட் பண்றாங்க, காலேஜ் கிட்ட இருந்து எந்த ஒரு ப்ராப்பரான ரெஸ்பான்ஸும் இல்லை. உடனடியாக என்ன பண்றாங்க அப்படின்னா, எல்லாரும் கூட்டிட்டு போய் கேர்ள்ஸ் எல்லாரும் ஒன்னா திரண்டு போய் ஒரு மனு கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், ஆல்டர்னேட் பில்டிங் வேணும், எக்ஸ்ட்ரா ரெஸ்ட் ரூம்ஸ் வந்து கொண்டு வரணும்னு கேட்கறாங்க. பல்கலைக்கழகத்தினுடைய ரிஜிஸ்ட்ரார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நான் சென்னை முழுக்க தேடி பார்த்தேன், எனக்கு எந்த ஒரு பில்டிங்குமே லீஸ்க்கு கிடைக்கல, உங்களுக்கு ஏதாவது பில்டிங் கிடைச்சா சொல்லுங்க அப்படின்னு சொல்றது ரொம்ப சர்க்காஸ்டிக்கான ஒரு ஆன்சரா இருக்கு.
ஓ, அரௌண்டு கவர்மெண்ட்டே சென்னையில் வந்து எந்த ஒரு பில்டிங்கும் இல்லை அப்படின்றாங்களா?
ஆமா, ரிஜிஸ்ட்ராரினுடைய பதில் இதுவாக தான் இருக்கு.
ம்
சென்னை முழுக்க நாங்க பார்த்துட்டோம், எங்களுக்கு எந்த ஒரு ஆல்டர்னேட் பில்டிங்கும் கிடைக்கல, உங்களுக்கு கிடைச்சா சொல்லுங்க அப்படின்னு மெத்தன போக்குல மாணவர்கள் கிட்ட பதில் சொல்றாங்க. இதனால மாணவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, நம்ம போராடல அப்படின்னா இதுக்கான தீர்வு கிடைக்காதுன்னு சொல்லி உடனடியா நேத்து 24ஆம் தேதி ஜூன் மாசம் நேத்து போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. மதியானம் 2 மணிக்கு மாணவர்கள் போராட்டத்தை முன்னெடுக்கிறாங்க. நாங்க வந்து ASFல இருந்து அங்க ரீச் பண்ணும்போது மணி வந்து 5 மணி.
ம்
ஆல்ரெடி அவங்க 2 மணில இருந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. நான் வெளியில இருந்து மட்டும் 2 மணி நேரம் அதை நான் பாக்குறேன். உள்ள கல்லூரி நிர்வாகம் வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்
8 மணிக்கு நான் உள்ள போறேன். உள்ள போகும்போது மாணவர்கள் ரொம்ப தோய்வான நிலைமையில் இருக்கிறாங்க. கல்லூரி நிர்வாகம் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, எவ்வளவு நேரம் கத்துறீங்களோ கத்துங்க, உட்காந்து கத்திட்டு நீங்க கலைஞ்சு போயிருவீங்கிற ஒரு மெத்தன போக்குல ஒரு அதிகார தோரணையில கல்லூரி நிர்வாகம் வேடிக்கை மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
உள்ளார இருந்து ஹெட்ல இருந்து யாருமே வந்து பேசலை.
வந்து பேசுனாங்க. பேசுறது என்ன பேசுனாங்கன்னா, நாங்க நடவடிக்கை எடுப்போம், நீங்க கலைஞ்சு போங்க கலைஞ்சு போங்கன்னு போராட்டத்தை கலைய வைக்கணும்னு தான் நினைச்சாங்களே தவிர, போராட்டத்தை எதுக்கு நடத்துறாங்க, என்ன கோரிக்கைகளை முன் வச்சு மாணவர்கள் நடத்துறாங்க, அந்த கோரிக்கைகளுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்கிறதுக்கான பதில் அவங்க கொடுக்கல.
ம்
அதனால அந்த போராட்டம் தொடர்ந்து நடந்துட்டு இருந்துச்சு. கவர்மெண்ட் ஆல்ரெடி கல்லூரி நிர்வாகத்துக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க, பல்கலைக்கழகத்துக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க ஹாஸ்டல் கட்டுறதுக்குன்னே. அந்த நிதியை பயன்படுத்தி உடனடியாக நடவடிக்கை எடுக்காம மெத்தன போக்குல செயல்பட்டு இருக்கிறது தான் இதுக்கான மாணவர்கள் பாதிக்கப்படுறதுக்கான காரணம்.
ஸோ இப்போ இதில் இந்த நிதி அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அது என்ன ஆச்சு அப்படின்ற ஒரு கேள்வி வருது இதுல.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்துக்கு மாணவர்களுக்கும் மாணவிகளுக்குமான ஹாஸ்டல்ஸ் உள்ள கட்டுறதுக்கான நிதியை ஏற்கனவே ஒதுக்கியாச்சு.
ம்
அப்படி ஒதுக்கியும் கூட இன்னமும் எந்த நடவடிக்கையும் அவங்க எடுக்கவே கிடையாது.
ம்
அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஆல்டர்னேட் பில்டிங்க்கு லீஸ்க்கு வேற இடத்துலயோ இடத்துல எடுத்து வைக்க வேண்டியதா இருக்கு. அப்போ அந்த பில்டிங்ல தரம் சரியில்லை அப்படின்னா வேற பில்டிங்கை தேடுறதுக்கான ஒரு அசாத்தியக்கூறு இல்லாம இருக்குன்னு மாணவர்கள் நம்ப வச்சு இந்த ஹாஸ்டலுக்குள்ள வந்து அவங்க அகாமடேட் பண்றாங்க.
அதற்கான ஆதாரங்கள் இருக்கா? நிதி வந்து ஒதுக்கியிருக்காங்கன்றதற்கான ஆதாரங்கள் இருக்கா நம்மகிட்ட?
நிச்சயமா இருக்கு. ஏன்னா இப்ப நான் சமீபத்துல நடந்து முடிந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் தான் அதுக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருக்கு.
ஸோ இப்போ வந்து அரௌண்ட் ஒரு 700 பேர் வந்து அந்த பில்டிங்ல வந்து தங்க வேண்டிய நிலைமையில இருக்காங்க.
ஆமா,
இப்போ இது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் இருக்கா, இல்லை ஆண்களுக்கும் அந்த ஒரு பிரச்சனைங்கிறது அந்த ஹாஸ்டல்ல இருக்குங்களா?
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நிலைமை இதை விட மோசமா இருக்கு. ஏன்னா மாணவர்களுக்கு கல்லூரி வளாகத்துக்குள்ள ஹாஸ்டலே இல்லை.
ஓ.
அவங்களுக்கும் தனியா வெளியில தான் லீஸ்க்கு பில்டிங் எடுத்து ஹாஸ்டல் கொடுத்துருக்காங்க. இது அவங்களும் இன்னும் சிரமத்துக்கு உள்ளாயிட்டே தான் இருக்கிறாங்க.
ம்.
ஆகவே கல்லூரி நிர்வாகம் வந்துட்டு நிதி இங்க ஒதுக்கப்படாம கிடையாது, கல்லூரி நிர்வாகத்தினால எதுவும் முடியாம கிடையாது.
ம். ம்.
ஆனா முழுக்க முழுக்க அவங்களுடைய அஜாக்கிரதையினால முழுக்க முழுக்க மாணவர்கள் மேல அக்கறை இல்லாததோட வெளிப்பாடு தான் இது எல்லாமே நான் நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
இப்போ மினிஸ்ட்ரி ஆஃப் ஹையர் எஜுகேஷனுடைய ஹாஸ்டல் கைட்லைன்ஸ் படி ஒரு ரூமுக்கு 62.5 ஸ்கொயர் ஃபீட் இருந்தா மட்டும்தான் ஒரு ரூம்ல 4 பேர் அக்கமடேட் பண்ணணும்னு மினிஸ்ட்ரி ஆஃப் ஹையர் எஜுகேஷன் சொல்றாங்க. ஆனா அதை விட ரொம்ப கம்மியான ஸ்கொயர் ஃபீட்ல தான் ஆல்ரெடி அந்த ஹாஸ்டல் ரூம்ஸ் இருக்கு. அதுல 3 பேர் தங்குறதே ரொம்ப சிரமம்.
ம்.
ஆனா இவங்க இப்போ அதுல 4 பேர் 5 பேர்னு கொண்டு வர்றது மாணவர்களுடைய படிக்கக்கூடிய சூழ்நிலையும் அவங்களுடைய மென்டல் பீஸையும் மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்குங்கிறதுனாலதான் இவ்வளவு பெரிய போராட்டத்தை நம்ம முன்னெடுத்திருக்கிறோம்.
ஓகே. இப்போ இந்த கம்யூனிச இயக்கங்களை வந்து ஆதரிக்கக்கூடிய திமுக அரசு வந்து ஏன் இதற்கான சரியான நடவடிக்கை எடுக்கல, மாணவர்களுக்கு சாதகமான நடவடிக்கை எதுவுமே எடுக்கல அப்படின்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாடு அரசை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனை வந்துட்டு தமிழ்நாடு அரசுக்கு இது வரைக்கும் போயிருக்கா இல்ல போய் அவங்க நடவடிக்கை எடுக்கலையா அப்படிங்கிற ஒரு பேச்சுக்குள்ள நான் வர விரும்பல. ஆனா மாணவர்கள் போராட்டம் நேத்து முன்னெடுத்ததுதான். ஆனா அதுக்கு முன்னாடியே மாணவர்கள் இந்த மாதிரி கோரிக்கைகள் வைக்கிறாங்க அப்படிங்கிறத கல்லூரி நிர்வாகம் கண்டுக்காம விட்டதன் விளைவு தான் இந்த போராட்டமே.
ஆனா ஆக்சுவலா நேத்து வந்து காவல்துறையினர் வந்து அங்க வந்து கொஞ்சம் அராஜகமான ஒரு முறையில வந்துட்டு நடவடிக்கைகள் எடுத்ததா நம்ம பார்த்தோம். ஸோ அது என்ன பிரச்சனை, அங்க என்ன நடந்தது அந்த இடத்துல?
நான் வந்து 2 மணி நேரமா வெளியே தான் நின்றுட்டு இருந்தேன். ஏன்னா அவுட் சைடர்ஸ் வந்துட்டு உள்ள வரக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விதிமுறை இருக்குது. ஆனா வந்து மாணவர்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா கண்டிப்பா நம்ம போகலாம். ஒரு 2 மணி நேரம் வெளியில இருந்து பார்க்கும்போது எனக்கு என்னன்னா போலீஸ் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல.
ம்.
உள்ள மேனேஜ்மெண்ட் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க, வெளியே வந்து போலீஸ் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. உடனே நான் என்ன பண்றேன் அப்படின்னா அட்வொகேட் அப்படிங்கிற அடிப்படையில ASF state vice president அப்படிங்கிற அடிப்படையில உள்ள போறேன்.
ம்.
உள்ள போய் மாணவர்கிட்ட வந்து உரையாடுறேன். இந்த போராட்டத்தை நீங்க எப்படி கொண்டு போகணும், எப்படி நீங்க வந்து உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றணுங்கிற என்னுடைய கருத்துக்களை மாணவர்கிட்ட சொல்லிட்டு அவங்களுக்காக ஆதரவு கொடுத்து நான் உள்ள நின்றுட்டு இருக்கேன்.
ம்.
அப்ப என்ன பண்றாங்க அப்படின்னா கல்லூர் நிர்வாகம் எப்படி நீங்க உள்ள வரலாம், எப்படி நீங்க உள்ள வரலாம்னு அவ்வளவு நேரம் படிக்கட்டுல உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்த கல்லூர் நிர்வாகம் நான் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் என்ன கேள்வி கேட்க வராங்க. உடனே வெளியில இருந்து காவல்துறை எல்லாரும் உள்ள வந்துடுறாங்க. உள்ள வந்துட்டு நீங்க எப்படி உள்ள இருக்கலாம், வெளியே போங்க, வெளியே போங்க, வெளியே போங்கன்னு ரொம்ப வந்து கண்டிக்கத்தக்க நடவடிக்கை, ஒரு அக்ரஸிவான ஒரு பிஹேவியர் தான் நேத்து காவல்துறை கிட்ட இருந்து நாங்க பார்த்தோம்.
ம். ம்.
காவல்துறை கிட்ட நான் கேட்ட கேள்வி என்னன்னா, என்கிட்ட இந்த அளவுக்கு அக்ரெசிவா பிஹேவ் பண்றீங்களே, 5 மணி நேரமா 7 மணி நேரமா ஸ்டூடெண்ட்ஸ் இப்படி ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கல்லூர் நிர்வாகத்துக்கிட்ட ஒரு கேள்வி கூட நீங்க கேட்கல, ஒரு வார்த்தை கூட காவல்துறை பேசவே இல்லை, இவ்வளவு நேரம் ஸ்டூடெண்ட்ஸ் வெயில்ல உட்காந்து போராடிட்டு இருக்காங்களே என்னன்னு பார்த்து கொஞ்சம் முடிச்சு வைங்கன்னு எந்த ஒரு வார்த்தையுமே நீங்க சொல்லலை. ஏன் கேட்கலன்னு கேட்டா எங்களுக்கு அதுக்கான ரைட்ஸ் இல்லை அப்படிங்கிறாங்க.
ம்.
ஆனா அவங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க போன வழக்கறிஞரை ரொம்ப அக்ரஸிவான முறையில இழுத்து வெளியில தள்ளுறதுக்கான முன்னெடுப்பை தான் காவல்துறை எடுத்துட்டு இருந்தாங்க.
காவல்துறை அவரை வந்துட்டு இழுத்து வெளியே தள்ளியிருக்காங்களா இல்லை?
ஆமா, காவல்துறையினால இழுத்து நான் வெளியில தள்ளப்பட்டங்கிறது தான் உண்மை.
ஓ, ஸோ இதற்கு வந்து நீங்கள் வந்துட்டு சரியான நடவடிக்கை எடுக்கணும்னா என்ன எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இது வந்து இந்த இடத்துல காவல்துறையை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
ம்
ஒரு வழக்கறிஞர் மேல காவல்துறை வந்து அவ்வளவு எளிதில் வந்து கை வச்சிட முடியுங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டா இருந்துடவே கூடாது. அதுக்காக இதுக்கான உடனடியான நடவடிக்கையை நாங்க எடுக்கணும்னு தான் முயற்சிக்கிறோம். அதையும் தாண்டி மாணவர்களுக்கு ஆதரவு அளிக்கிறதுக்காக உள்ள போன வழக்கறிஞரும் அனைத்து இந்திய மாணவர் பெருமன்ற தோழர்களையும் அவங்க இதே போக்கோட தான் இழுத்து வெளியில தள்ளுறாங்க.
ம்
இந்த போக்கை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம்.
ம். இப்போ காவல்துறைக்கும் வழக்கறிஞர்களுக்கும் தொடர்ந்து ஒரு முரண்பாடான விஷயங்கள் நிறையவே நடந்துட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறாங்களா காவல்துறையினர் அப்படின்ற ஒரு கேள்வி வருது நம்ம இதுல இருந்து.
நேத்து வந்து நம்ம கிட்ட வந்து இந்த மாதிரியான பிஹேவியர், அக்ரெசிவ் பிஹேவியரை காட்டின காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க செயல்பட்டது வந்து பாத்தீங்கன்னா கல்லூரி நிர்வாகத்தினுடைய ப்ரெஷர் தான். ஏன்னா அவங்க அவ்வளவு நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த கல்லூரி நிர்வாகம் இவங்க எதுக்கு உள்ள வராங்க, போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்கள வெளியே போக வைங்க, வெளியே போக வைங்கன்னு காவல்துறை கொடுத்த ப்ரெஷர் தான். என்ன கையை பிடிச்சி இழுத்து வெளியில தள்ளின போலீஸே என்கிட்ட சொன்னது என்னன்னா, எனக்கு வேற வழி இல்லை, நீங்க நல்லதுதான் செய்றீங்க, இருந்தாலும் எனக்கு வேற வழி இல்லை, தயவு செஞ்சு வெளியில போங்கன்னு என்கிட்ட அதை ரெக்வஸ்ட் பண்ணி தான் அவங்க கேட்டாங்க.
ம்.
ஸோ இந்த இடத்துல என்னோட வன்மையான கண்டனமே கல்லூரி நிர்வாகத்தின் மேலதான் முதல் கண்டனம்.
ஸோ இந்த ஒரு போராட்டத்தினாலும் அதே மாதிரி வந்து இந்த ஹாஸ்டலினுடைய ஷிஃப்டிங்னாலையும் எந்த அளவுக்கு பாதிப்புகளை மாணவர்கள் சந்திச்சாங்க?
மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா first year, second year, third year, fourth year, final இயர்னு 5 இயர்ஸ் கோர்ஸ்ல 5 வருஷத்தை சார்ந்த மாணவர்களும் படிக்கிறாங்க. எல்எல்பியில் 3 வருஷத்தை சார்ந்த மாணவர்களும் படிக்கிறாங்க. இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய நான் முன்னே சொன்ன மாதிரி 600+ ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க ஃபர்ஸ்ட் இயர் இல்லாமல். அவங்களுக்கு 48 ரெஸ்ட் ரூம்ஸ் தான் அப்படிங்கும்போது ஆக்சுவலி வந்து பார்த்தீங்கன்னா 20 மாணவர்களுக்கு 12 மாணவர்கள்லேருந்து 20 மாணவர்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு ரெஸ்ட் ரூம் இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம மினிஸ்ட்ரி ஆஃப் ஹையர் எஜுகேஷனோட ஹாஸ்டல் கைட்லைன்ஸ்ல இருக்கு. ஆனால் அதை விடவே இது ரொம்ப குறைவான எண்ணிக்கை.
ம்.
அப்படி பார்க்கும்போது அவங்க அன்றாட வாழ்க்கையில காலேஜ் போறதுக்காகட்டும், இன்டர்ன்ஷிப் போகிறதுக்காகட்டும், காலையிலேயே அந்த ரெடி ஆகிறதே சிரமப்பட்டு ரெடி ஆகுற மாதிரி இருக்கும். அவங்களுக்கு அதுக்கு தயாராகிறதே சிரமப்பட்டு தயாராகிற மாதிரி இருக்கும். காலையில 4 மணிலேருந்து அவங்க கியூல நிக்கிற மாதிரி இருக்கும் ரெஸ்ட் ரூம் பயன்பாட்டுக்காக. இது தாண்டி என்னன்னா அந்த ரூமை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு 660 ஸ்கொயர் ஃபீட் இருக்கக்கூடிய ஒரு ரூம் கிடையாது. அதை விட ரொம்ப கம்மியா இருக்கக்கூடிய ஒரு ரூம் தான். அப்படிப்பட்ட பரப்பளவில் இருக்கக்கூடிய ரூம்ல 3 பேர் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். 2 ஃபேன் தான் இருக்கு, 3 பேர் இருக்கிறாங்க போது ஆல்ரெடி அங்க வென்டிலேஷன் பிரச்சனைகள் மாணவர்கள் சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த 3 பேர் இருக்கிறதே கஷ்டமா இருக்கக்கூடிய ரூம்ல 4 பேர் 5 பேர் போடும்போது மாணவர்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு என்வாயன்மெண்ட்டை கொடுக்காது, பீஸ்ஃபுல்லான என்வாயன்மெண்ட்டை கொடுக்காது. இது அவங்கள ஹெல்த் உடல் நலம் சார்ந்து பாதிக்கிறது மட்டும் இல்லாம படிப்பு ரீதியாகவும் அவங்கள பாதிக்கிறதுக்கு, கல்வி சார்ந்தும் அவங்கள வந்து தொடர்ந்து கான்சென்ட்ரேட் பண்ண விடாம இருக்கிறதுக்கான சூழ்நிலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஸோ இப்போ வந்து அரசாங்கம் வந்து இதற்கான பதிலாக என்ன சொல்லியிருக்காங்க இறுதியா?
இப்போதைக்கு செனட் கமிட்டியிலிருந்து உறுதி மட்டும்தான் அளிக்கப்பட்டிருக்கே தவிர இன்னும் ப்ராப்பரான சர்க்குலர் வர கிடையாது. எவ்வளோ நாளுக்குள்ள இந்த புது கட்டிடம் கொண்டு வரப்படும், எவ்வளோ நாளுக்குள்ள ஆல்டர்னேட் பில்டிங் கொண்டு வரப்படும், மாணவர்களை அகாமடேட் பண்ணப்படுங்கிற ஒரு உறுதியான காலம் இன்னும் கொடுக்கப்படல.
நிச்சயமா மாணவர்களுக்கான ஒரு நீதி அப்படின்றது நிச்சயமா கிடைக்கும்ன்றது நம்புவோம். நன்றி.
நன்றி.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.